ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நம்முடைய ஆழ்ந்த ஏக்கங்கள். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவது இல்லை. பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஒரு வாலிபன் பெயர் டேனியல். தனக்கு போதிய பணம் இல்லாமல் போகுமே என்ற அச்சத்தில் தன்னுடைய இளம் வயதிலேயே தனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொள்வதில் குறியாக இருந்தான். ஒரு பிரசித்தி பெற்ற கணினி தொழிற்சாலையில் பணியை துவக்கி அதில் படிப்படியாக உயர்ந்தான். மிகப்பெரிய செல்வத்தை சேர்த்தான். மிகப்பெரிய வங்கிக் கணக்கு, உயர் ரக கார், கோடிக்கணக்கான பெருமதிப்புள்ள வீடு என அவன் விரும்பியதையெல்லாம் வாங்கினான். ஆயினும் அவன் மிகவும் மகிழ்ச்சி அற்றவனாக காணப்பட்டான். நான் மிகவும் கவலையும் அதிருப்தியும் அடைகிறேன் என்று கூறினான் அந்த டேனியல். உண்மையில் செல்வம் வாழ்வை மிகவும் மோசமானதாக மாற்றிவிட்டது என்றான். குவித்து வைக்கப்பட்டுள்ள பணத்தினால் நட்பையும் சமுதாய உறவையும் மகிழ்ச்சியையும் தர முடியவில்லை. அதிக இருதய வேதனையைத்தான் கொண்டு வருகின்றது என்று கூறுகின்றான். சிலர் தங்களுடைய ஆற்றலை எல்லாம் செலவிட்டு அதிகமான செல்வத்தை சேர்த்து வைப்பதன் மூலம் தங்களின் வாழ்வை பாதுகாத்து கொள்ள நினைக்கின்றனர். ஆனால் அது ஒரு முட்டாள்தனமான செயல். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவது இல்லை என வேதாகமம் கூறுகின்றது. பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். சிலர் தங்கள் எலும்புகள் தேயும் வரை வேலை செய்கின்றார்கள். அவர்கள் போராடி தள்ளி மற்றவர்களின் உடைமைகளோடு ஒப்பிட்டு ஒரு பொருளாதார அந்தஸ்தை அடைய தங்களை வருத்தி கொள்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் விரும்பிய பொருளாதார நிலையை அடைந்தும் அவர்களுக்கு திருப்தி ஏற்படுவது இல்லை. அது அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. பிரசங்கி கூறுவதைப் போன்று இதுவும் மாயையே. வசனம் பத்து. உண்மை என்னவெனில், தேவனைத் தவிர வேறெந்த காரியத்தையும் நிறைவேற்றும்படி நாம் உழைப்பதெல்லாம் வீண். நம்முடைய திறமைகளையெல்லாம் பயன்படுத்தி கடினமாக உழைத்து இவ்வுலகிற்கு ஏதேனும் நல்லது செய்யும்படி வேதாகமம் நம்மை அறிவுறுத்துகின்றது. நாம் எவ்வளவுதான் பொருட்களை சேர்த்தாலும் அது ஒருபோதும் நம்முடைய ஆழ்ந்த ஏக்கங்களை நிறைவு செய்ய மாட்டாது. இயேசு ஒருவராலேயே உண்மையான பரிபூர்ண வாழ்வை தர முடியும். யோவான் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அது அன்பின் உறவுகளினால் ஏற்படும் உண்மையான நிறைவு. உனக்கு உண்மையான திருப்தியையும் நிறைவையும் தருவன எவை? தேவன் ஒருவரே போதுமானவர் என்ற உண்மையை எப்படி வாழ்ந்து காட்டப் போகின்றாய்? விரும்பும் கனிகளை நீ கொடுக்கும்படி அவர் உன்னை எப்படி தயாரிக்கின்றார்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.